Chennai KK நகர் 12வது தெருவில் 30 ஆண்டுகள் பழமையான மரம் வேரோடு சாய்ந்ததில் கார்கள் சேதமடைந்துள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். ஜெயிலானி, KK நகர் பகுதியில் எந்த இடத்தில் இந்த பழமையான மரம் வேரோடு சாய்ந்திருக்கிறது? இது எத்தனை ஆண்டுகள் பழமையான மரம்? இதனால் அங்கு ஏற்பட்டுள்ள சேதம் என்ன? விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிஷா, சென்னை KK நகர் 12th sector பகுதியில் இன்று அதிகாலை நேரம் திடீரென 30 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான மரம் வேரோடு சாய்ந்து விழுந்ததால் இப்பகுதியில் பரபரப்பு என்பது நிலவியிருக்கிறது. மேலும் இந்த மரம் திடீரென சாய்ந்து விழுந்ததன் காரணமாக சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த 2 4 சக்கர வாகனங்கள் முழுவதுமாகவே சேதமடைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மின் இணைப்பு கம்பிகள் இருக்கக்கூடிய அருகாமையிலேயே இந்த மரம் இருந்ததாலும், மேலும் கேபிள் ஒயர் தொடர்பான அந்த போஸ்ட் மரத்திற்கு அருகாமையிலே இந்த மரம் இருந்துள்ளது. இந்த நிலையில் மரம் திடீரென சாய்ந்து விழுந்ததன் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் வழங்கப்பட்டிருந்த அந்த கேபிள் கனெக்ஷன் என்பது முழுவதுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வயர்கள் முழுவதுமாக ஆபத்தான நிலையில் தற்போது சாலைகளில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் சாய்ந்து விழுந்திருக்கக்கூடிய மரம் தற்போது மின் இணைப்பு பெட்டி இருக்கக்கூடிய அருகாமையிலேயே சாய்ந்து விழுந்திருக்கிறது. நல்வாய்ப்பாக அந்த மின் இணைப்பு பெட்டி அருகில் சாய்ந்து விழுந்தாதன் காரணமாக பெரும் அசம்பாவிதங்கள் என்பது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதிகாலை நேரத்தில் இந்த மரம் சாய்ந்து விழுந்ததன் காரணமாக எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு விபத்தும் ஏற்படாத சூழல் இருந்திருக்கிறது. இந்த சாய்ந்து விழுந்த மரத்தின் காரணமாக 2 கார்கள் மட்டும்தான் தற்போது வரை சேதமடைந்திருக்கிறது. இது தொடர்பாக மாநகராட்சி நிர்வாகத்திற்கு தகவல் கிடைக்கப்பட்டதன் அடிப்படையில் 3 மணி நேரம் தாமதத்திற்கு பிறகாகவே தற்போது மாநகராட்சி அதிகாரிகள் இப்பகுதியில் வந்து மரங்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இந்த பணிகள் தொடங்கியிருந்தாலும் கூட கீழே ஆபத்தான நிலையில் மரம் விழுந்ததில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கார்களை வேறு ஒரு பகுதிக்கு அப்புறப்படுத்திவிட்டு இந்த மரங்களை பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்காமல் எந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்யாமல் ஆபத்தான நிலையிலேயே அந்த ஊழியர்கள் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இது போன்ற மரங்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகளில் பொதுமக்கள் யாரும் இந்த சாலைகளில் வராத வண்ணம் தடுப்புகள் அமைக்க வேண்டும். அதே போன்று இங்கு இந்த பணி நடைபெறுவது தொடர்பான அறிவிப்பு வெளியிட வேண்டும். இது போன்று எந்தவித தடுப்புகளும் இல்லாமல் பொதுமக்கள் இலகுவாக இந்த சாலைகளை சென்று வரும்படி அந்த மரத்தினை அப்புறப்படுத்தக்கூடிய பணிகள் ஒரு புறத்தில் நடைபெற்று வருகிறது. இது திடீரென அசம்பாவிதங்கள் ஏற்படுத்தக்கூடிய அபாய சூழல் நிலவுவதாகவும் இப்பகுதியில் கடந்து செல்லக்கூடிய மக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மரம் பழமையான மரம் என்பதாலும் கோடை காலத்திலேயே இது போன்ற மரங்கள் திடீரென விழுந்து விபத்து ஏற்படுவது பொதுமக்களிடையே அச்ச உணர்வை ஏற்படுத்துவதாகவும் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக சாய்ந்து விழுந்திருக்கக்கூடிய மரம் முறையான பராமரிப்புகள் இல்லாத காரணத்தினாலே சாய்ந்து விழுந்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சாலையோரங்களில் இருக்கக்கூடிய மரங்களை பராமரிக்க வேண்டும் என்பதாக மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. இதற்கான தனி பட்ஜெட்டுகளை ஒதுக்கி வருகிறது. பல கோடி ரூபாய், பல லட்சம் ரூபாய் செலவுகள் செய்யப்பட்டாலும் கூட சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மரங்கள் ஆபத்தான நிலையில் இருந்தால் அந்த மரங்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லை எனில் குறைந்தபட்சம் அந்த ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய அந்த மரங்களின் கிளைகள் என்பது முறையாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் அது போன்ற நடவடிக்கைகள் முறையாக செய்யாமல் அவ்வப்போதே செய்து வருவதன் காரணமாகவே இது போன்ற விபத்து என்பது கோடை காலத்திலேயே நிகழ்ந்திருக்கக்கூடிய சூழல் என்பது காணப்படுகிறது. எனவே மாநகராட்சி நிர்வாகம் இதற்கு பிறகாவது விழித்துக் கொண்டு இது போன்ற சாலை ஓரங்களில் ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய மரங்களின் கிளைகளை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மரமே முழுவதுமாக ஆபத்தான நிலையில் இருந்தால் அந்த மரத்தினை முறையான விதிமுறைகளை பின்பற்றி இங்கிருந்து எடுத்து வேறொரு இடத்தில் வைப்பதற்கான தொழில்நுட்பங்கள் தற்போது வந்துள்ளது. அதனை பயன்படுத்தி வேறொரு இடத்தில் பாதுகாப்பான முறையில் வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களும் மற்றும் சூழலியல் ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
ஜெயலானி, தகவல்களுக்கு நன்றி.